Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி அவரைக்காய் வந்துங்க ஒரு 1/4 கிலோ வாங்கி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. சாப்பாடு வந்துங்க ஒரு டம்ளர் போட்டு ரெடி வேணும்னா அதில் வந்துங்க மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு பெசரி வச்சிடலாங்க. புளி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருக்குறேங்க. காப்படி சாதங்க. புளியை நல்லா கரைச்சி அதில் ஊற்றிடலாங்க. புளி பெசரி காலையில் எந்திரிச்சோன்னையே பிசைஞ்சு வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம போய் அவரைக்காய் தோரன் பண்ணிட்டு வந்துடலாங்க. நல்லா பெசரி வச்சுருங்க. பெசரி நல்லா தட்டி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ரெடியானோன்னாங்க இதை தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அடுத்தது வந்து வெங்காயம் வந்துங்க 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அவரைக்காய் வந்துங்க சின்ன சின்னதாக பொரியலுக்கு தகுந்த மாதிரி அறுத்து வச்சுருக்குறாங்க. எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டுங்க. புளிச்சாதம் பண்ணுறதுக்கும் வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சுங்க. அடுத்தது ஒரு வாணலி வச்சு 4 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. பொரியலுக்கெல்லாம் அதிகமாக ஆயில் விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு அரை ஸ்பூனுங்க, உளுந்து பருப்பு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன். நல்லா பொன்னிறமாக வணங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேங்க. அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டுக்கலாங்க. இதோட 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. இல்லை பச்சை மிளகா இருந்ததுனால நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கிட்டு வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை சுத்தமாக கழுவிட்டுங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதுங்க. அதையும் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் காய் நல்லா வணங்கட்டுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகாத்தூள் போட்டுக்குங்க. இதோடு நம்ம மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கட்டுங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. காய் நல்லா வணங்கி வெந்துட்டுக்கிட்டு அதுக்குள்ளே வந்துங்க அரை மூடி தேங்காய், ஜீரகம் 1 ஸ்பூனுங்க, பச்சை மிளகா 1 போட்டு நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துங்க. அவரைக்காய் வெந்திருக்குதான்னு பாருங்கள். அவரைக்காய் வெந்திருந்ததுன்னா உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு இதோடு வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அதுவும் நல்லா பொன்னிறமாக வணங்கணும், சட சடன்னு பொரியுங்க. அதை எடுத்து ஒரு கப்பில் போட்டுங்க, இந்த ஜீரக மிளகு நுணுக்கிற கப்பில் போட்டுங்க. இதையும் நல்லா நுணுக்கிடலாங்க, அரை குறையாக நுணுக்கிடலாங்க. போட்டு இப்படி தட்டினிங்கன்னா போதுங்க. வெந்தயத்தை வறுத்து நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. பொடி பண்ணிக்கிட்டு வெங்காயம் 10-20 வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ அடுத்தது நம்ம வாணலி எடுத்து வச்சுக்கலாங்க. கருவேப்பிலையெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. அந்த வெந்தயத்தோடன்னா 3 பல் பூண்டும் நான் போட்டுறேங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அவரைக்காய் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாங்க. காய் வெந்திருந்ததுன்னா எடுத்து இந்த தேங்காய் ஜீரகமெல்லாம் அரைச்சிட்டு வந்தோம்லங்க, அதை போட்டுட்டு கொத்தமல்லி தழையும் தூவி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே நல்லா பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டுங்க. அவரைக்காய் கேரளா ஸ்டைல் அவரைக்காய் தோரன் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது புளிச்சாத்துக்கு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பெரிய வாணலியை வச்சு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானா கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலப்பருப்பு உளுந்து பருப்பு பொன்னிறமாக ஆனோன்னா சின்ன வெங்காயம் 15-20 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேங்க நீல வாக்கில், அதையே ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கீத்து ஆட் பண்ணிட்டேங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு இந்த அளவுக்கு வரணுங்க. 2-3 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. 3-4 மிளகாயே போடலாங்க காரத்துக்கு. நல்லா வணங்கின பிறகு பூண்டு ஒரு 3 பூண்டு தட்டி போட்டுக்கிறேங்க. புளிச்சாதத்துக்கு பூண்டு போட்டால் நல்லதுங்க. இல்லை சின்ன சின்னதாக நீங்கள் தோல் நீக்கி கட் பண்ணி போடலாம். நான் தோலோடு கொஞ்சம் தட்டி போட்டுருவேங்க. 3 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன். இந்த வெந்தய பொடியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி கொஞ்சம் எண்ணெயிலேயே சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் வணக்கணுங்க. அப்புறம் நம்ம புளி போட்டு பெசரி வச்சோம் இல்லைங்களா, அந்த சாப்பாடு மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டோங்க. போட்டு இது அரை மணி நேரம் இப்படி பெசரி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வெங்காயத்தை ஒன்றா இந்த புளி பெசரி வச்ச சாதத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. புளிச்சாதத்தை நல்லா வணக்கி விடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வணக்கி விடுங்க.
புளிச்சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் இப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வணக்கி விடுங்க. புளிச்சாதம் ரெடி ஆயிடுச்சு. கேரளா ஸ்டைல் அவரைக்காய் தோரணும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொத்தமல்லி தழையை தூவி மூடி வச்சிடலாங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.